சிக்கன் பிரியாணி வாங்க பார்ப்போம். சிக்கன் 3 கிலோ சிக்கன் சுத்தம் பண்ணி வச்சாச்சு. பீஸ் போட்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் தேவையான பொருட்கள் எல்லாமே அம்மியில் தான் அரைச்சாங்க. பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே அம்மியில் அரைச்சா தான் அதுக்கு டேஸ்ட் இருக்கும், மணம் இருக்கும், தனம் இருக்கும், நல்லாயிருக்கும். அடுத்தது இதுக்கு உள்ள தேவையான பொருட்கள் தக்காளி, பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி, முந்திரி, திராட்சை, ஏலக்காய், பிரியாணி மசாலா எல்லாம் பாருங்கள், பெப்பர் மசாலா, ஆச்சி மசாலா, சீன் மசாலா, பிரியாணி மசாலா, ஜாதிக்காய் எல்லாம் போட்டுருக்கு. இப்போ நேராக வந்து பாத்திரத்தை வச்சுட்டோம். பாத்திரத்தை வச்சு எண்ணெய் பொன்னிறமாக வதக்கி நல்லா பாருங்க, சுருண்டு வரணும். பாருங்க, நல்லா சுருண்டு வந்துட்டு பாருங்க. எந்த அளவுக்கு இது சுருண்டு வந்தோடனே இதுக்கு அடுத்து ஆனியன், இது தக்காளி போடணும். தக்காளியை கொட்டியாச்சு, பச்சை மிளகாய் போட்டாச்சு. நல்லா சுருண்டு வரணும். இது வரைக்கும் வேகுது. நல்லா பாருங்க, நல்லா பாருங்க. வெந்து இது சுருண்டு வர வரையும் வதக்கிக்கிட்டு இருக்கணும். நல்லா வதக்கிட்டு இருக்கும் பாருங்க. வதங்கி நல்லா வதங்கணும். நல்லா வதக்கணும், சுருண்டாக வதக்கணும். அது எந்த அளவுக்கு சுருண்டு வந்தால் தான் பிரியாணி நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். இதையும் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கணும். வதக்கணும். இந்த வாசனையை நம்ம தூக்கணும். எப்படி நல்லா வதந்து வருது பார்த்தீங்களா? சுருண்டுட்டு பாருங்க. அப்படியே சாப்பிடும் போது சுவையாகவும் இருக்கும். பசங்க பெரியவங்க நல்லா சுவையோடு சுவைச்சு சாப்பிடுவாங்க. பிரியாணி செய்கிறத பொறுத்தா இருக்குது பிரியாணி. வெந்துட்டு அடுத்தது சிக்கன் போட போகிறோம் பாருங்கள். அதுக்கு தேவையான சிக்கன் பெரிய பெரிய பீஸ். அப்போ தான் வேகும். இது முன்னாடியே போட்டாலும் வேகும்.
போட்டாச்சா? போட்டு முடியாத லேசாக திரட்டி விடணும். தீயை குறைச்சிக்கணும். தீயை குறைச்சாதான் அடி பிடிக்காது. இப்போ லேசாக மூடி வைக்கணும். மூடி வச்சாதான் நல்லா குக்கிங் ஆகும். பாருங்க, அருமையான பிரியாணி. இப்போ எதுக்கு நான் வந்து புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை லேட்டாக போடுறேன்னா உடனே வதந்து சுத்தமாக கருப்பாக போயிடும். அதுமாரி போகக்கூடாது. அதனால தான் கொஞ்சம் லேட்டாக போடணும். அதனால் வாசனை இருக்கும் நல்லா, பசங்க விரும்பி சாப்பிடும். எல்லாம் சாப்பிடாது எதுவுமே.
அது வேற இருக்குன்னு சொல்லிட்டு போங்க. ரெண்டு பாக்கெட்டுக்கு நான் பிரிக்கல, ஒன்று போதுமா? இந்தா.
மிளகுத்தூள் தேவையான அளவு, இதுக்கு எவ்வளோ போடணுமோ அதை மட்டும் தான் போடணும். பிரியாணி மசாலா இதுக்கு எவ்வளோ தேவையோ அது மட்டும் தான் போடணும். அப்போ தான் அது டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் மசாலா இதுக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் தான் போடணும். காரம் அதிகமாக வரக்கூடாது, காரம் கம்மியாக வரக்கூடாது. கரெக்டான அளவில் போட்டால் தான் அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், சுவையும் நல்லாயிருக்கும்.
தண்ணிலாம் ஊற்றல, ஊத்தானா?
இது வந்து காரப்பொடி தேவையான அளவு தான் போட்டுக்கணும். அதிகமாக போட்டுட்டா யாருமே சாப்பிட முடியாது. பெரியவங்களும் சாப்பிட முடியாது,
இஞ்சி கருவேப்பிலாம் இருக்கு.
சின்னவங்களும் சாப்பிட முடியாது, எந்த பசங்களும் வாயில் வைக்க முடியாது. அதனால கரெக்டான அளவு போடணும்.
இஞ்சி கருவேப்பிலை
நல்லா பார்த்துக்குங்க மக்களே. இந்த வீடியோ பார்க்கறது பிரச்சனை இல்லை, நான் எப்படி செய்கிறேன்னு கரெக்டாக பாருங்க.
இது எதுக்கு வெங்காயம்?
எல்லா வீடியோவும் எப்படி போடுறாங்களோ அது வேறு, எல்லோரும் செய்கிறாங்க அது வேறு. இது சுவை எப்படி இருக்கும் நல்லா போட்டாச்சு.
இது வெங்காயம்லாம் போடலையா? அதுக்கா?
உப்பு நல்லா பாருங்கள். 1 இப்படி வச்சு போடணும். 2 கை, 3 3 கிலோ கறிக்கு 2 கிலோ கறிக்கு 2 கிலோ ரைஸ் போடணும். அப்போ தான் இந்த பிரியாணி கரெக்டாக வரும், இல்லைன்னா வராது.
இந்தா.
கறியை கம்மியாக அதிகமாக போட்டுட்டு ரைஸை கம்மியாக போட்டோன்னா ஆகும்.
ஏப்பா.
7 லிட்டரு தண்ணி ஊற்றணும்.
ரைஸா இருக்குல்ல.
நல்லா பாருங்க, இது நல்லா இப்போ கொதிக்கணும். கொதித்து நல்லா குக்கிங் ஆகிடும்.
கடை இன்னைக்கு லீவு, கவர்மெண்ட் லீவு எங்களுக்கு.
எந்த நாளும் தந்துவேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எங்களுக்கு கவர்மெண்ட் லீவு. ஏன்னா நாங்கள் டெய்லி கடை திறக்கணுமா? ஆ, போனா போட்டுவா. எங்க? ஆ, என்ன ஆச்சு அப்புறம்? என்ன ஆச்சு? எவ்வளோ பட்டு விட? ம் ஆ ஆ ஆ ஆ மற்ற சாமான் வேட்டிலாம் அங்கேயே இருக்கிறதா? என்ன விஷயம்னா அங்கே போனாங்களாம் அதுக்கு. ஆ, இவ பெரியம்மா பெரியவ அடிச்சாளா?
போதுமா?
நல்லா கொதி வந்துட்டு இப்போ அடுத்தது ரைஸ் போடுவோம். ஆஃப் பண்ணி வச்சு ஸ்டாப் பண்ணி
வீடு ஊட்டி போடுறாருல அவரு, யார் அவங்க பங்காளி.
அரிசி போடுறது பாருங்கள்.
அதுக்கு போகல, அழைச்சிட்டு வர சொல்லிட்டு கவியா. இல்லை இல்லை.
அதான் நீ அங்கே வந்திருக்க.
ம்.
ம். நேற்று பணம் எடுத்துட்டு வந்தா? நேற்று பணம் எடுத்துட்டு வந்தா 10,000. அன்னைக்கு அசினும் அவனும் பணம் எடுத்துட்டு வந்தாங்க. அசினும் கைலாசம் வர அன்னைக்கு 10,000 பணத்தை எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க.
பாருங்க,
ம், நேற்று பாப்பா வரவுல 10,000. ஆ, அசினும் கைலாசம் அன்னைக்கு வந்துட்டு போனாங்க. ஆ, அது அங்கே எங்கேயோ ஏ பிளாட்டு வித்தாச்சாம்ல.
அரிசி போட்டாச்சு, கிண்டி விட்டாச்சு. இப்போ மூடிட வேண்டியதான்.
அதில் எந்த பிளாட்டு விற்றாங்க? அதில் விற்றுருக்காங்க பற்றி எதை விற்றுருக்காங்க?
மூடி தம் ஆகணும்.
நான் சதீஷ் வீட்டுக்கு வந்தேன். சதீஷ் வீட்டுக்கு சதீஷ் பொண்ணு பார்க்கணும்னு சொன்னீங்க, ஒன்றும் பார்த்து வைக்கல.
பிரியாணி ரெடி ஆகிட்டு பாருங்கள்.
சதீஷ் வீட்டுக்கு வந்தேன்.
வாசல் போட வேண்டியதான், தம் பண்ண வேண்டியதான்.
அவங்க வீடு கட்டியா வந்து சதீஷ் பொண்ணு பார்க்குறோம்.
கொஞ்சம் வேகமாக பேசு.
ஆ, அப்புறம் என்னாச்சு?
மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எம்எஸ் மீடியாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
நான் படம் எடுக்க போயிருக்காங்களாம்ல பார்க்கறதுக்கு.
நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம்.
சரிப்பா.